கள்ளக்குறிச்சியில் ஏழாவது வார்டு கருணாபுரத்தை சேர்ந்த சிலர் நேற்று தீராத வயிற்றுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டனர். இதன் பிறகுதான் விசாரணையில் அவர்கள் அனைவரும் கள்ளச்சாராயம் அருந்தியது தெரியவந்தது. தொடர்ந்து அவர்கள் நான்கு பேரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த ஊரை சேர்ந்த பலரும் தொடர்ந்து கள்ளச்சாராயம் அருந்தியதால் அடுத்தடுத்து வயிற்றுப்போக்கு, கை கால் மரத்து போதல் போன்ற காரணங்களுக்காக பாண்டிச்சேரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ள சாராயம் குடித்து ஐந்து பேர் பலியானதாக செய்திகள் வெளியாகி தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் கள்ள சாராயத்தால் அவர்கள் உயிரிழந்தது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என மாவட்ட ஆட்சியர் சரவணகுமார் மறுப்பு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் அருகே கள்ளச்சாராயம் குடித்த ஐந்து பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பத்திற்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியானது. இவர்கள் பலர் கடுமையான தலைவலி, வாந்தி, மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சுரேஷ், சேகர், மகேஷ், பிரவீன், ஜெகதீஷ் ஆகிய ஐந்து பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இது குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் விளக்கமளித்துள்ளார். அதில் கள்ளச்சாராயம் குடித்து நான்கு பேர் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் உண்மையல்ல. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க மாவட்டம் முழுவதும் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்திருந்ததாக தவறான செய்தியை பரப்பி வருகின்றனர். கள்ளச்சாராயம் குடித்ததால் இறந்ததாக போலீசாரும் மருத்துவர்கள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இதில் குடிப்பழக்கமே இல்லாத ஒருவரும் உயிரிழந்துள்ளார். வயிற்றுப்போக்கு மற்றும் வலிப்பு உள்ளிட்ட காரணங்களால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. கள்ள சாராயம் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு இறந்துள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறோம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விஷ சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம் மற்றும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று இரவு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினாறாக இருந்த நிலையில் இன்று மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் உயிரிழப்பு அதிகரிப்பதற்கான காரணம் குறித்து அப்பகுதி மக்கள் பகிர் குற்றச்சாட்டுகளை கூறியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட முன்னாள் ஆட்சியரான சரவண்குமார் கள்ளச்சாராயம் காரணமல்ல என கூறியதுதான் உயிரிழப்புக்கு காரணம் என தெரிவித்துள்ளனர். ஆட்சியர் கூறிய பிறகு பலர் துணிச்சலாக கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்ததாகவும் கூறியுள்ளனர். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து பலியான சுரேஷ் என்பவரின் இறுதி சடங்கிற்கு சென்றவர்கள் அங்கு விற்பனை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்துள்ளனர். இதனால் பலி எண்ணிக்கையும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகமானதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஆட்சியர் சரவண்குமார் கூறிய தவறான தகவல்தான் இதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் பகிர் குற்றச்சாட்டை கூறியுள்ளனர். கள்ளச்சாராயம் குடித்த பிறகுதான் பலருக்கு ரத்தம் வாந்தி, வயிற்றுவலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டதாக கூறிய நிலையில் ஆட்சியரின் பதில் மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து ஆட்சியர் சரவண்குமார் உடனடியாக பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் கூண்டோடு சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாத் நியமிக்கப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனாவை தற்காலிக பணி நீக்கம் செய்தும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அவருக்கு பதிலாக கள்ளக்குறிச்சி மாவட்ட புதிய காவல் கண்காணிப்பாளராக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசு தரப்பில் கள்ளச்சாராயம் குடித்ததால் தான் உயிரிழப்புகள் நடந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு வரை தொடர்ந்து பலி எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போகிறது. மேலும் முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அமைச்சர் ஏவா வேலு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சம்பவ இடத்தில் முகாமிட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பாக பல்வேறு மருத்துவமனைகளில் சுமார் எழுபத்தி நான்கு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை பலி எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதாக இருந்த நிலையில் மேலும் ஐந்து பேர் இன்று உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக பலி எண்ணிக்கை முப்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்களை உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதில் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் மட்டும் பத்தொன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளனர். மேலும் விழுப்புரத்தில் நான்கு பேரும், சேலத்தில் எட்டு பேரும், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மூன்று பேரும் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை மூன்று பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் உள்பட ஒன்பது அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன் என்றும் இந்த விவகாரத்தில் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் விவரித்தார். தடுக்க தவறிய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதல்வர் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் குறித்து பொதுமக்கள் தகவல் தெரிவித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சமூகத்தை பாழ்படுத்தும் இத்தகைய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் எனவும் காட்டமாக தெரிவித்துள்ளார்.